Hello everyone, welcome to VitproLife. நம்ம நம்ம டெய்லி ஒரு ப்ராடக்ட் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரத்தசாலி கஞ்சி மிக்ஸுங்க. இது வந்து நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து ரெடி பண்ணுவோங்க. இன்னைக்கு இந்த இந்த வீக் ரெடி பண்ணதுல இவ்வளோ பவுடர் தாங்க இருக்கு. இதுவும் இன்னைக்கு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஆர்டர் இருக்குங்க. இது பேக் பண்ணால் இன்னைக்கு இது தீந்துருங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா ப்ரீ புக்கிங் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நாங்கள் ரெடி பண்ணி அடுத்த பேட்சில் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோங்க. இரத்தசாலி பற்றி உங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப நல்லா நாங்கள் வீடியோ போட்டிருக்கோங்க. இரத்தசாலி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ரத்தம் கம்மியாக இருக்குனாவே ரத்தசாலிங்க. இதை நம்ம வாங்கி குழந்தைங்களுக்கு வந்து அவங்க கஞ்சியாக குடிக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்குலாம் நம்ம இட்லி தோசை மாவு கூட இதை கலந்து நம்ம தோசை ஊற்றி கொடுக்கலாம், இல்லைன்னா இட்லி ஊற்றி கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து பெருசாக வித்தியாசம் தெரியறது இல்லைங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க கொடுத்து பாருங்க குழந்தைங்களுக்கும். இப்போ எப்படிங்க பூங்கார் ரைஸ் அப்படின்னா நம்ம வந்து பெண்கள் உண்டான அரிசி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி இரத்தசாலி அப்படின்னா இது ஆண்களுக்கு உண்டான ரைஸ் அப்படின்னு சொல்லலாங்க. கல்லீரலுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரத்த ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு உடம்புல, நீங்க டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர் ரத்தம் கம்மியா இருக்குப்பா, ரத்தம் ஊறுறதுக்கு ஏதாவது சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க கண்ணை மூடிட்டு நம்ம இரத்தசாலி கஞ்சி மிக்ஸ் வாங்கி சாப்பிடலாங்க. கஞ்சியும் வச்சு குடிக்கலாம். இல்லை டெய்லியும் கஞ்சி குடிக்க பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க இட்லி தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணி நம்ம இட்லி தோசையாகவும் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த பேட்ச் முடிய போதுங்க. இவ்வளோதான் இருக்குது. இது வந்து இன்னைக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு இன்னைக்கு கொரியர் பண்ணிடுவோம். இன்னைக்கு இது முடிஞ்சதுங்க. அடுத்த பேட்ச் ரெடி பண்ண போகிறோம். வேணுன்றவங்க வந்து அடுத்த பேட்ச் ரெடி பண்ண போகிறோம். வேணுன்றவங்க ப்ரீ புக்கிங் பண்ணுங்க. அது உங்களுக்கு அடுத்த பேட்ச் நெக்ஸ்ட் வீக் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோங்க. பாருங்க, நாங்கள் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. Thank you.